திடீரென்று வரக்கூடிய மரணங்களை விட்டும் பாதுகாப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்தும் பாதுகாப்பு. இந்த பின்னால் நான் உங்களுக்கு ஒரு துஆ சொல்லித் தரப்போகிறேன். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ அது. கண்டிப்பாக நம்முடைய வாழ்நாளில் மொத்த நாட்களும் ஓதி வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திடீரென்று ஏற்படக்கூடிய இழப்புகள், மரணங்கள், பெரும் சோதனைகள் இன்னைக்கு காலகட்டத்தில் அது தொடர்ச்சியாக வருவதை பார்க்கிறோம். அதனால் பல சமயங்களிலே மன ரீதியாக, சிந்தனை ரீதியாக நாம் அப்படியே சோர்வடைந்துறோம் இல்லையா? அதிலும் குறிப்பாக சமீபத்தில் மார்க்க அறிஞர்களுடைய திடீர் திடீர் என்று ஏற்பட்ட மரணங்கள் சமுதாயத்திற்கு ஒரு பெரிய இழப்பை, ஒரு பெரிய ஒரு கை சேதத்தை ஏற்படுத்தியிருக்குது. எல்லாரும் கேட்குறோம் இன்னைக்கு, திடீரென்று ஏற்படக்கூடிய ஆபத்துகளை எல்லாம் விட்டு நீங்க வேண்டும், திடீரென்று ஏற்படக்கூடிய மரணங்களை எல்லாம் விட்டு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தர வேண்டும் என்று நிச்சயம் கேட்க வேண்டிய ஒன்று. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு காலகட்டத்தில் இருதய நோய் என்பது எல்லா தரப்பு மக்களுக்கும் வருது. முன்னாடி எல்லாம் 50 வயசு 60 வயசு அந்த மாதிரியான காலகட்டத்தில் வந்த மாரடைப்புகள் இன்னைக்கு 25 வயசு, 30 வயசு, 35 வயசு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதிகமாக வருகிறது. ஒன்றும் செய்யாம, ஓடாம, உழைக்காம ஒரு இருந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து போன நோய்கள் இன்னைக்கு நல்லா உழைச்சி நல்லா சம்பாதிக்கிற, சொல்லப்போனால் உடற்பயிற்சியை மணிக்கணக்கில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் கூட இருதய நோய் சர்வசாதாரணமாக வந்துட்டு போறதை பார்க்குறோம். இருதய நோய் என்பது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு நோயாக இன்னைக்கு மாறி இருக்குது. ரெண்டு விஷயத்தை நான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன், முழுமையாக நீங்கள் கேளுங்கள். திடீரென்று வரக்கூடிய மரணங்களை விட்டும் பாதுகாப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்தும் பாதுகாப்பு. இந்த பின்னால் நான் உங்களுக்கு ஒரு துஆ சொல்லித் தரப்போகிறேன். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ அது. கண்டிப்பாக நம்முடைய வாழ்நாளில் மொத்த நாட்களும் ஓதி வருவோம். அல்லாஹ் திடீர் மரணங்களை விட்டும் இருதய சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளை விட்டும் நம் யாவரையும் காப்பாற்றுவான். தபரானி என்கின்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலிலே வரக்கூடிய ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பெருநாட்களிலே முக்கியமான சில துவாக்களை செய்வார்கள். பெருநாள் என்பது சந்தோஷத்தின் நாள் இல்லையா? மகிழ்ச்சியின் நாள், ஆனந்தத்தின் நாள், நல்ல உற்சாகமாக நம்ம வந்து நம்முடைய குடும்பத்தோட, சொந்தங்களோட, நண்பர்களோட நம்முடைய மகிழ்ச்சிகளை, வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாள் இது. அதே மாதிரி நல்லா எல்லாரும் வெளியே போய் இப்படி கொஞ்சம் சுற்றி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நாள் அது. அந்த நாளில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான சில துவாக்கள் கேட்டிருக்கிறார்கள். அந்த துவாவில் கட்டுப்பட்டது தபரானியிலே வருகிறது செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழ் நான் சொல்ல இருக்கக்கூடிய துவாவை ஓதினார்கள். இந்த துவாவை நான் டிஸ்கிரிப்ஷனிலே கண்டிப்பாக தருகிறேன். அவசியம் பார்த்து படித்து மனநமிட்டு எல்லோரும் ஓத வேண்டும். வீட்டில் பெண்கள், ஆண்கள், வயதிலே பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஓதி வர வேண்டும். ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்த துவா இது.
இதை ஓதுவதன் வழியாக திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்பு பெறலாம். அதே போன்று இருதய சம்பந்தப்பட்ட அடைப்புகள், மாரடைப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாவற்றை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். என்ன துவா அது? என்ன ஓதினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹும்ம லா தஹ்லிக்னா ஃபுஜாஅத்தன் வலா தஅஹுதுனா பக்ததன். யா அல்லாஹ், யா அல்லாஹ், திடீரென்று எங்களுக்கு வரக்கூடிய இறப்பின் மூலமாக எங்களை நீ அழித்து விடாதே ரப்பே. திடீரென்று எங்களுக்கு வரக்கூடிய அடைப்பின் மூலமாக, இருதயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் மூலமாக, அல்லது திடீரென்று வரக்கூடிய முடக்கத்தின் மூலமாக எங்களை நீ அழித்து விடாதே ரப்பே. அதே போன்று வலா தக்ஃபுல்னா அன் ஹக்கின் வலா வசியா. மேலும் யா அல்லாஹ், எங்களுடைய கடமைகள், நாங்கள் செய்திருக்கக்கூடிய வசியத்துகள், இதையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவதை விட்டும் எங்களை ரப்பே நீ மறக்கடிக்க செய்து விடாதே. எங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குது, எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் ஆற்றக்கூடிய கடமை இருக்குது, எங்கள் சமுதாயத்துக்கு நாங்கள் ஆற்றக்கூடிய கடமை இருக்குது, எங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது, நாங்கள் பெத்தெடுத்த பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்து கொடுக்க வேண்டிய கடமைகள் என்று சிலது இருக்கிறது. நாங்கள் எடுத்துக்கொண்ட பொறுப்பு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்திருக்கோம், வேலை எடுத்திருக்கோம், சமுதாய கடமைகளை பொறுப்பாக எடுத்திருக்கோம் இல்லையா? தொலை வைக்க வேண்டும் என்ற பொறுப்பை எடுத்திருக்கிறோம், மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்கின்ற பொறுப்பை எடுத்திருக்கிறோம், ஒருத்தவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கான பொறுப்பை கையில் எடுத்திருக்கிறோம். இதையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள, அதுக்கான ஒரு சரியான இடத்துல கொண்டு போய் ஒரு பொசிஷன்ல போய் அவங்கள கொண்டு நிப்பாட்டுறதுக்குள்ள, யா அல்லாஹ் எங்களை நீ அழைத்து கொள்ளாதே, எங்களுடைய முடிவை நீ எழுதி விடாதே என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னைக்கு கேட்டாங்க? அதுதான் முக்கியமானது. பெருநாள் என்று கேட்டிருக்கிறார்கள். சந்தோஷத்தின் நாள், மகிழ்ச்சியின் நாள், ஆனந்தத்தின் நாள், மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நல்ல ஒரு குதூகலத்தையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த நாளிலே எந்த துவாவை ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா எவ்வளவு முக்கியமானது இது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே திடீரென்று வரக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்க வேண்டும். எத்தனையோ துஆக்கள் என்று நாம் கேட்கிறோம் இல்லையா? அதுக்கு துவா சொல்லுங்க, இதுக்கு துவா சொல்லு. இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இந்த காணொலியின் மூலமாகவே இதை நான் சொல்லிக் கொள்கிறேன். நிறைய பேர் துவா மட்டுமே போதும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த துவா ஓதனா முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை பெருமக்களே, துவா செய்ய வேண்டும் என்பது நம்முடைய பொறுப்பு, கடமை. ஆனால் அந்த வார்த்தையை சொன்னால் போதுமானது, இதை மட்டும் நான் வந்து நம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு மட்டும் நின்று விடக்கூடாது. அதையும் தாண்டி அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவன் கடமையாக்கிய கடமைகளை நிறைவாக செய்ய வேண்டும். அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியில் நிலைத்து நிற்க வேண்டும். அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய விதத்திலே நம்முடைய செயல்பாடுகளை அமைச்சுக்கணும். அதோடு சேர்த்து இந்த துவாவும் சேரும் பொழுது நிச்சயமாக அது பெரிய தாக்கத்தை, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த துஆ நிச்சயமாக இருதய அடைப்பிலிருந்து, மாரடைப்புகளிலிருந்து, திடீரென்று ஏற்படக்கூடிய மரணங்களிலிருந்து நம்முடைய கடமைகளை நிறைவாக செய்து முடிக்கும் வரையிலும் உண்டான அந்த நீண்ட ஆயுசை அல்லாஹ் போட்டு தருவதற்கு நிச்சயம் வழிவகை செய்யும் என்பதை நபிகளும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெருநாள் என்று கேட்ட இந்த துவாவின் வழியாக நாம் புரிந்து கொள்கிறோம், விளங்கிக் கொள்கிறோம். வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் திடீரென்று ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகள், முசீபத்துகளை விட்டு, திடீர் மரணங்களை விட்டு உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் காப்பானாக. குறிப்பாக மார்க்கத்தை அந்தந்த பகுதிகளிலே, தங்களுடைய ஊர்களிலே, தாங்கள் பணி செய்யக்கூடிய இடத்திலே திறம்பட எடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், உலமாக்கள், மதரசாக்களிலே ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், பள்ளிவாசல்களிலே இமாம்களாக இருக்கக்கூடியவர்கள், நான் சமூகத்திற்கு கேட்டுக்கொள்கிறேன், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் சொல்கிறேன், அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு, அவர்களுடைய நீண்ட ஆயுசிற்காக வேண்டி எல்லோரும் துவா செய்யுங்கள். ஏனென்றால் உலமாக்கள் தான் மார்க்கத்தோடு மக்களை கொண்டு சேர்க்கக்கூடியவர்கள். மார்க்கத்தோடு மக்களை கொண்டு கனெக்ட் பண்ணக்கூடிய வேலையை மிகச்சிறப்பாக ஆலிம் பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் மரணம் வரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, யாரும் உலகத்தில் நிலையா இருக்க போறது கிடையாது. ஆனாலும் அவர்களின் ஆயுசு கொஞ்சம் நீட்டிப்போடு இருக்கிற பொழுது அதன் மூலமாக சமுதாயத்துக்கு பல பலன்கள் கிடைக்கும். சமுதாயத்தை அல்லாவோடு சேர்க்கறதுக்கு, மார்க்கத்தோடு கொண்டு வந்து இணைக்கிறதுக்கு, ரசூலோடைய விஷயங்களை போய் அவங்க கல்புகளில் கொண்டு சேர்க்கறதுக்கு அவர்கள் மிக முக்கிய காரணமாக இருக்கிறார்கள் என்பதினாலே அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்கும் இன்ஷா அல்லாஹ் அவசியம் தாங்கள் அனைவர்களும் துவா செய்யுங்கள். திடீரென்று மரணித்து போன உலமாக்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக சென்னை வடபழனியினுடைய இமாம், அதே போன்று டி நகர் இல்யாஸ் ஹதரத் அவர்கள் போன்ற தமிழகத்தின் பல பாகங்களிலே திடீரென்று மரணித்துவிட்ட எல்லா அறிஞர் பெருமக்களுக்கும் உலமாக்களுக்கும் வல்ல அல்லாஹ் அவர்களுடைய மன்னரை விசாலமாக்கி ஒளிமயமான மறுமையை அவர்கள் யாவருக்கும் தருவானாக. நம்முடைய மரணத்தையும் எல்லோருக்கும் பாடமாக, படிப்பினையாக, நம்முடைய வாழ்க்கையை பார்த்து அவர்களும் பின்பற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை நசீபாக்கி தரட்டும். வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.